நாளைய பஞ்சாங்கத்தை இன்றே தொகுத்து வழங்குவர் உங்கள் திருநாவுக்கரசர். காணொலி பிடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி பார்க்க போகிறவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்க போகிறவங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு இனிதே ஆரம்பிக்கப்படுகிறது. விசுவாவசு சித்திரை மாதம் ஐந்தாம் தேதி பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை. பஞ்சமி திதி நாளைக்கு சாயந்தரம் அஞ்சு ஏழு வரையும் இருக்குது. அதுக்கப்புறம் சஷ்டி திதி நாளைக்கு சாயந்தரமே ஆரம்பிச்சிடுது. நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரம் நாளைக்கு காலைல எட்டு இருபத்தொன்னோட முடிஞ்சு வச்சு, அதுக்கப்புறம் மூல நட்சத்திரம். சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம் நாளைக்கு மாறுது. காலையில் எட்டு இருபத்தி ஒன்று வரலும் மேசராசி சந்திராஷ்டமம் இருக்குது. அதுக்கப்புறம் ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சிருது. அது ஒரு ரெண்டு நாள் இருக்கும். சந்திராஷ்டம்னாலே பயப்பட தேவையில்லை. சந்திராஷ்டமம்னா சந்திரன் உங்கள் ராசி எட்டாம் ராசிக்கும் வரும்போது சந்திரனோட குணாசியம் கொஞ்சம் வேலையெல்லாம் காமிக்கும். அப்போதைக்கு நம்ம கொஞ்சம் பொறுமையாக கடைப்பிடிச்சா போதும், வேறு ஒன்றும் தேவையில்லை. நம்ம கொஞ்சம் வாய் திறந்து பேசாமல் இருந்தாலும் போதும். இல்லைன்னா நம்ம வாய் வார்த்தையே நமக்கு பிரச்சனை ஆகிடும். வேறு ஒன்றும் கிடையாது. சந்திராஷ்டமம்னா ஒன்றும் பயப்படாதீங்க. அதிகமான இறை நம்பிக்கை உள்ளவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இறை நம்பி இறையை நம்புங்க, நல்லதே நடக்கும் சந்திராஷ்டமத்தில். அதுக்கப்புறம் ராகு காலம். ராகு காலம் வந்து காலைல ஒம்பது அஞ்சுலேருந்து பத்து முப்பத்தொம்பது, சரி காலைல பத்து நாற்பத்தொன்னுலேருந்து பன்னெண்டு பதினஞ்சு வரும். அதுக்கப்புறம் வந்து யமகண்டம் மூணு இருபத்தி ரெண்டுலேருந்து நாலு ஐம்பத்தாறு முடிய. சுப ஹோரைகள் சுப ஹோரைகள் என்னென்னா காலையில் எட்டு இருபத்தி ரெண்டுலேருந்து ஒம்பது ஒன்று வரலும். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றுலேருந்து ஒன்று முப்பத்தி ஒன்று வரலும். அப்புறம் மாலை அஞ்சு ஒன்றுலேருந்து ஆறு ஒன்று வரலும். இரவு எட்டு ஒன்றுலேருந்து ஒம்பது ஒன்று சுப நாள். நாளைக்கு சுப நாள். நாளைக்கு எங்கே பார்த்தாலும் விசேஷம் நடக்குது. அதாவது சித்திரைனாலே விசேஷம் தான். சித்திரை வைகாசிலாம் எல்லா கோயில்லையும் விசேஷம் தான். நாளைக்கு வந்து பஞ்சமி திதி. பஞ்சமி திதியில் எது செஞ்சாலும் நம்ம ஒரு நிலையான இதாக அமையும். நாளைக்கு தொழில் தொடங்கலாம், எது வேணாலும் செய்யலாம். நாளைக்கு நீங்கள் நினச்சே செய்யலாம். பஞ்சமி திதி வந்து அவ்வளோ சிறப்பு. அதாவது சதுர்த்தி திதிக்கும் சஷ்டி திதிக்கும் நடுவில் வர திதி பஞ்சமி திதி. நாளைக்கு ஒன்றும் பெரிய விசேஷங்கள் எதுவும் கிடையாது. நாளைக்கு சுப நாள் தான். விருப்பப்பட்டவங்க பண்ணிக்கிறாங்க. அதனால் நாளைக்கு ஒரு சிறப்பான நாள் தான், நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அது அருமையான நாள் தான். அதனால் ஒன்றும் அது கணக்கு கிடையாது. நேற்று காவல் தெய்வத்தை பற்றி நம்ம வந்து கோயம்புத்தூர் மாசாணி அம்மனை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி அதை தொடர்ச்சியாக வந்து நம்ம கோயம்புத்தூர் இருக்கிற மாசாணி அம்மனை தான் பார்த்து பார்த்தோம். அதுக்கப்புறம் ஆனைமலை மாசாணி அம்மனை பற்றி பார்த்தோம்.
இப்போ ஒரு இசக்கியம்மன், இசக்கியம்மனை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இசக்கியம்மன் வந்து பெண்களின் காவல் தெய்வம். இவர் கோயில்களில் கையில் குழந்தையுடன் காட்சி தருகிறார். இந்த தெய்வத்தை பழையனூர் நீலியின் வடிவம் என்றே கருதுகின்றனர். இசக்கியம்மனை பொறுத்தவரையிலும் பெண்களின் காவல் தெய்வம். குழந்தை பேர் இல்லாத பெண்கள் இவரை வழிபட்டால் குழந்தை பிறக்கும். குடும்பத்தையும் குழந்தைகளையும் காத்தருளும் தெய்வமாக அவதரித்தவளே இசக்கியம்மன். மாதவிடாய் பிரச்சனை உள்ளவர்கள் இவரை வழிபட்டால் அப்பிரச்சனை தீரும். தமிழகம் முழுவதும் இசக்கியம்மன் வழிபாடு காணப்படுகிறது. இசக்கியம்மன் சிவப்பு சீலை அணிவதும், இடது கையில் குழந்தையை தூக்கி இடுப்பில் வைத்தவாறும், வலது கையை ஓங்கியபடி சூலத்தையோ கத்தியையோ ஏந்தியவாறும் உள்ளார். சில இடங்களில் சிவப்பு சிலை என்று வெறும் கச்சையுடன் இருக்கும் சிலைகளும் கையில் குழந்தையின்றி இருக்கும் சிலைகளும் உள்ளன. இதற்கு நேர்த்திக்கடன் என்ன செய்வாங்கன்னா, தொட்டில் வந்து பிள்ளையை போடுவாங்க. அப்புறம் சீலை பிள்ளை. இசக்கியம்மன் கோயில் வந்து சுப்பிரமணியபுரம், நெல்லை, கொரவன்மடம், திருச்செந்தூர், கன்னியாகுமரி, முப்பத்தல் இசக்கியம்மன், கள்ளிக்குப்பம் இசக்கியம்மன், அம்பகாரத்தூர் சென்னை, அம்பத்தூர் சென்னை, திருக்கோயில் வெட்டிவெண்ணி மார்த்தாண்டம், ஆழ்துறை இசக்கியம்மன், பறக்கை செட்டித்தெரு. உங்கள் ஊருக்கான்னு பாருங்கள். இது வந்து கன்னியாகுமரி, உங்கள் ஊருக்கான்னு பாருங்கள். வெட்டி முறிச்சான இசக்கியம்மன், பெருமாள்புரம், கன்னியாகுமரி. அருள்மிகு குத்துப்பிறை இசக்கியம்மன். இப்படி இசக்கியம்மனை பொறுத்தவரையிலும் பெண்களின் காவல் தெய்வமாக வழங்குறாங்க. ஒரு பெரிய சிறப்பு தான் இசக்கியம்மன். இந்த சைடில் குழந்தை கையில் வச்சுருக்காங்க. குழந்தை பேர் இல்லாதவர்கள், குழந்தை வளர்க்க முடியும் எல்லாருமே அவங்கள போய் அழகி குழந்தையை அவங்க அம்மாட்டேருந்து வரமாக பெற்று குழந்தையை பெற்றுக்கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறைவர்கள் அனைவரும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். ரொம்ப நேரம் வளவளன்னு கொலா வைக்காமல் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்வோடும் திருச்சி தமிழ். நன்றி. பாக்கி நாளை சிறப்பு.